ஹாய் காய்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தோம்னா முருங்கைக்காய் வச்சு தாங்க. இந்த முருங்கைக்காய் வச்சு ஒரு நான்வெஜ் ஸ்டைலில் எப்படி ஒரு கிரேவி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ரெண்டு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன் அண்ட் ரெண்டு ஆனியன் சாப் பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்காக கருவேப்பிலை ரெண்டு, ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி வந்து நான் இப்போ மிக்சிங்கில் போட்டு அரைக்க போகிறேன். ஸோ அதனால் ரெண்டு தக்காளி, ஒரு முழு பூண்டு எடுத்திருக்கேன் அண்டு ஒரு பாதி இஞ்சி, அதாவது நாலு துண்டு இஞ்சி இருந்தால் போதும். இது மூணுத்தையும் பேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இது மூணுத்தையும் பேஸ்ட் பண்ணி தனியாக ஒரு கிரேவி மாதிரி வர்றதுக்காக வெத்து வச்சுக்கிறோம். பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட் பண்ணிவிட்டேன். ரொம்ப கொர கொரன்னு இருக்கக்கூடாது. ஸோ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக ஆகிட்டா தான் கிரேவிக்கு சூப்பராக இருக்கும். ரெண்டு முருங்கைக்காய் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளோதாங்க நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு. ஸோ வாங்க பார்க்கலாம் நம்ம எப்படி இதை செய்யலான்னு சொல்லிட்டு. கடாயில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரியுது. இப்போ இந்த ஸ்டேஜில் கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நான் ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். ஆனியன் நல்லா வதங்கணும். ஆனியன் கூட நான் கருவேப்பிலையே இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். இது ரெண்டும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஆனியன் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம், நல்லா ஆனியன் வதங்கினதுக்கப்புறம் தான் தக்காளி ஆட் பண்ண போகிறேன். நம்ம இது சீக்கிரமாக வதங்கிறதுக்காக ரெண்டு உப்பு வேணால், கல் உப்பு வேணால் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டு நம்ம வதக்கணுன்னா சீக்கிரமாக வதங்கிடும் நம்மளுக்கு ஆனியன். ஸோ அதனால் ரெண்டு உப்பு போட்டு நான் வதக்கிக்கிறேன். குழம்புக்கு தேவையான உப்பு நம்ம கடைசியாக போட்டுக்கலாம். இது வந்து வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக மட்டும் நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நல்லா வதக்கிக்கோங்க. ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி சொன்னேன் இல்லையா, ஸோ அந்த தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. லைட்டாக நம்ம இந்த மாதிரி மூடி போட்டு நம்ம வெதை மூடி போட்டு நம்ம பாயில் பண்ணோன்னா சீக்கிரமாக நம்மளுக்கு குக் ஆகிடும். ஸோ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி இது எல்லாமே நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே போட்டு இந்த பச்சை ஸ்மெல் போகணும். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் தான் நம்ம முருங்கைக்காய் ஆட் பண்ணணும். ஸோ அது வரைக்கும் நல்லா வதங்கட்டும்.
இது கூட நான் இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நான் முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, ஸோ அந்த முருங்கைக்காவை ஆட் பண்ணிக்கிறேன். முருங்கைக்காய் வந்து ஜஸ்ட் லைட் கொஞ்சமாக வதக்கினாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம எப்படியோ தண்ணி ஊற்றி நம்ம கிரேவியாக வேக வைக்க தான் போகிறோம். அதுலேயே நான் சீக்கிரமாக குக் ஆகிடும் முருங்கைக்காய். ஸோ அதனால் ஜஸ்ட்டு சும்மா கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வதங்கினா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் வதங்கினதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்க போகிறோம். என்கிட்ட இருக்கிறது வந்து குழம்பு மிளகாத்தூள் நான் யூஸ் பண்ணுறது. ஸோ நான் டேஸ்ட்காக நான் குழம்பு மிளகாத்தூளே யூஸ் பண்ணிக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு கிரேவிக்கு எவ்வளோ தேவையான அளவு உப்போ அந்த உப்பை நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாத்தூள் போட்ட உடனே தீஞ்சிடும். ஸோ அதனால் சிம்மில் வச்சு நம்ம நல்லா குக் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போது தண்ணி, நமக்கு கிரேவி எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற போல் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது நல்லா கொதிக்கணும். இது அப்படியே ஒரு மூடி போட்டு நல்லா முருங்கைக்காய் வெந்துடும். வெந்து வர ஸ்டேஜில் அப்படியே மூடி விட்டுருங்க. தண்ணி நல்லா சுண்டினதுக்கப்புறம் ஒரு கிரேவியாக வரும் நமக்கு. ஸ்மெல்லு செம்மையாக ஒரு முருங்கைக்காவை சொல்லுவா, முருங்கைக்காயில் அவ்வளோ சத்து இருக்குது. ஸோ அந்த முருங்கைக்காய் நம்ம மட்டன் குழம்பு வைக்கிற ஈக்குவல் அது வரும் நம்ம. அதனால தான் இந்த முருங்கைக்காய் கிரேவின்னு சொல்லிட்டு சொல்கிறோம், நான்வெஜ்ஜுக்கு ஈக்குவலாக. ஸோ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு, முருங்கைக்காவும் வெந்துடுச்சு, கிரேவியாக வந்துடுச்சு. நான் இறக்கி வச்சுட்டேன். இறக்கி ஒரு பவுலில் ஊற்றிக்கிட்டேன். பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.